வகைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக எங்கள் தோட்டத்தில் வந்து நான் வந்து முடக்கத்தான் கீரை தான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். பாருங்கள், முடக்கத்தான் கீரைங்கிறது இதுதான். நமக்கு பார்க்கும்போது கொத்தமல்லியோட இலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இலை தான் இது. வந்து உங்களுக்கு வந்து நம்ம முடக்குவாதத்தை முடிக்கக்கூடிய அந்த பவர் வந்து இந்த முடக்கத்தான் கீரையில் இருக்குது. ஸோ அந்த முடக்கத்தான் கீரை வந்து ஆனால் கசப்பு தன்மையாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து வேப்பிலை கசப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவ்வளோ கசப்பு இருக்கும். ஸோ அந்த கசப்பு இருந்தாலுமே ஆனால் இது வந்து உடம்புக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை அளவாக நீங்கள் துவையல் மாதிரியோ இல்லை முடக்கத்தான் கீரை ரசம் மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, இதுதான் அதோட பூ வந்து விதையாக மாறுறது. அதுதான் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையை பார்த்தாச்சு. அடுத்து உங்களுக்கு நான் வேறு கீரை காமிக்கிறேன். ஸோ எங்கள் தோட்டத்தோட ஒரு வியூவும் கூட பார்த்துக்கோங்க. அடுத்து நான் காமிக்கிறது வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை. அதாவது கீரைகளில் நம்ம எல்லாருமே சொல்லுவோம், முருங்கைக்கீரை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. என்னென்னா வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுயமாச்சப்படுவாங்க. அதனால தான் அந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. ஸோ முருங்கைக்கீரை தான் பார்த்திங்களா, நாங்கள் வந்து ஒரு சின்ன இந்த மாதிரி கொப்பு தான் ஊனி வச்சோம். பட் இப்போ வந்து முருங்கைக்கீரை மரம் மாதிரி இந்த மாதிரி தழுத்துட்டு. ஸோ முருங்கைக்கீரை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் கண்டிப்பாக சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையில் வந்து இப்போ நீங்கள் பால் குடிக்கிற அளவுக்கு முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. முருங்கைக்கீரையில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா, முருங்கை நட்டவன் வந்து பெருங்கையோடு தான் போவான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ முருங்கைக்கீரையை நம்ம வச்சோம் அப்படின்னா அதோட சாப்பாடு அதை வந்து நம்ம அந்த கீரையை வாரத்தில் ரெண்டு நாள் கீரையே வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி வீட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அதோட கொப்பு ஊனி வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து கீரையாகவே தழுத்துரும். ஸோ அந்த இதெல்லாம் நீங்கள் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையை பாருங்கள். முருங்கைக்கீரை வந்து இது எங்கள் வீட்டில் உள்ளது. ஸோ முருங்கை வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூலாம் பூத்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ முருங்கை மரத்தில் வந்து உங்களுக்கு எதுவுமே வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முருங்கை மரத்தில் வந்து உங்களுக்கு இலையை வந்து கீரையாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வீக்லி டூ டைம்ஸ் கீரையை சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து முருங்கை பூ வந்து சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வந்து முருங்கை பூவில் நம்ம கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய பேர் இந்த உடல் வாகு வந்து நம்ம நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி ஆரோக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பூவை மட்டும் எடுத்து எண்ணெயில் வதக்கி ஒரு முட்டை போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முருங்கைப்பூவுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். உடலுக்கு வந்து சொல்ல மாதிரி நோஞ்சானா இருந்தவங்க கூட உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த முருங்கைப்பூ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் முருங்கைப்பூ இந்த மாதிரி அந்த மரத்துலேருந்து பறிக்காமல் கீழே விழுந்துச்சுன்னா மட்டும் நாங்கள் எடுப்போம். ஸோ முருங்கைப்பூ வந்து உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் முருங்கை பூக்கு அப்புறம் முருங்கையோட பிசின்னு சொல்லுவாங்க. ஸோ முருங்கை பிசின்ங்கிறது அந்த முருங்கை மரத்தோட தூரில் தான் இருக்கும். இப்போ வந்து முருங்கை வந்து பூ பூத்துருக்கு. இனிமேல் தான் முருங்கை வந்து காய் காய்க்கும். ஸோ முருங்கை காய் நமக்கு நார்மலாகவே தெரியும், உடலுக்கு வந்து அவ்வளோ நல்லது அப்படின்ட்டு. இந்த மாதிரி முருங்கையோட பிஞ்சு தளர்லாம் நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா முருங்கை வாரத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து கண்டிப்பாக கீரைகளை எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் இந்த முருங்கைக்கீரைனா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு மாடி தோட்டத்தில் இருக்கீங்கன்னா கூட ஒரு சின்ன குச்சி ஊனிங்கன்னா இந்த மாதிரி தளிர் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தளிர் நீங்கள் வந்தீங்கன்னா வீக்லி டூ டேஸ் வந்து நீங்களே எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது. அப்புறம் வந்து முருங்கையோட பிசின் வந்து அந்த தூரில் தான் இருக்குது. ஸோ அந்த இதான் முருங்கைக்கீரை வந்து இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது கீரைங்கிறத நான் காமிக்கிறேன். மூணாவது கீரை வந்து உங்களுக்கு நான் ஒரு இன்னொரு கீரை காமிக்கிறேன். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அது வந்து இப்போ நம்ம உடல் வந்து ஹீமோக்ளோபின் அதாவது ஹெச்பி லெவல் வந்து கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நார்மலாக நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆட்டோட அந்த பொட்டி தான் கொடுக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கீரை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து பசலைக்கீரை. இது வந்து நார்மல் பசலை இல்லை, சோப்பு பசலைக்கீரை. அதாவது அந்த வேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்னது கூட நீங்கள் கட் பண்ணி ஊனி வச்சாலே போதும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து தழுத்துரும். இப்போ அதுலேருந்து வர்ற இந்த இலைகள் எல்லாமே நீங்கள் வந்து வீக்லி கீரை வகைகளுக்கு இந்த கீரை கூட நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் எடுத்தீங்கன்னா இப்போ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோட அந்த பொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சாப்பிட்றவங்களுக்கு தான் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ண வைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த கீரை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து இந்த கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு மெடிசனாகவே டாக்டரே சஜஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இந்த கீரை உங்களுக்கு தெரியாதான்னு தெரில, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட இது வந்து இது பசலைக்கீரை தான். ஆனால் இதோட வேர் வந்து உங்களுக்கு வந்து இந்த கீரை வந்து நீங்கள் ஆட்டோட பொட்டி கொடுத்து ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப மெடிசின். ஸோ இந்த பூ பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பூ. இது வந்து ஈஸியாக உங்களுக்கு வச்சிங்கன்னா இந்த பூவோட இதெல்லாமே உடனே வந்து அந்த இது வந்து எல்லாமே கீரை வந்து நிறைய கீரையாக சட சட சடன்னு பெருவிடும். ஸோ அந்த கீரையை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நிறைய எங்களுக்கும் நாங்கள் வீக்லி டூ டைம்ஸ் வந்து இதுதான் எடுத்துக்கிடுவோம். அதனால தான் இலைகள் எல்லாமே கம்மியாக இருக்குது. ஸோ இலைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து நான் வந்து காமிக்கிற கீரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து நான் காமிக்கிற கீரை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற கீரை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வயிற்று புண்ணு ஆற்றக்கூட மணத்தக்காளி கீரை தான். ஸோ மணத்தக்காளி கீரை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் காமிச்ச நாலு கீரையுமே உங்களுக்கு வந்து மெடிக்கல் பெனிஃபிட் தான். இப்போ வந்து பழைய காலத்துலலாம் பச்சை பசல் கீரை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. இந்த மணத்தக்காளி கீரைங்கிறது நீங்கள் ஒரு செடி வச்சாலுமே அந்த இலை பிடுங்க பிடுங்க உங்களுக்கு வந்து இந்த பார்த்திங்கன்னா மணத்தக்காளி பழம் இருக்கும். ஸோ வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மணத்தக்காளி பழம் வந்து அவ்வளோ அருமையானது. இந்த பழத்தை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அல்சர், குடல் புண் எதுவுமே இருக்காது. அதுவும் அந்த கீரைக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இந்த கீரை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இலையை பாருங்கள். ஸோ இந்த இலையை நீங்கள் வந்து மணத்தக்காளி கீரையை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குடல் புண் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அல்சர் எதுவும் இருக்குது அப்படின்னா இந்த வயிற்று பிரச்சனை சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வந்து இந்த கீரை ரொம்ப ரொம்ப மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ இந்த கீரை நீங்களும் இதுவுமே நீங்கள் இப்போ மாடியில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட இதைக்குமே நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு இது வச்சாலும் போதும். ஒரு விதை போட்டிங்கன்னா கூட இது வந்து தழுத்துரும். ஸோ இது மாடி தோட்டத்தில் நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த கொக்கோ பீட்டோட இது வச்சிட்டிங்கன்னா இது வச்சிங்கன்னா இது இந்த மாதிரி தழுத்துரும். ஸோ இந்த கீரையை கூட நீங்கள் இலையை லீஃப் கட் பண்ணிங்கன்னா வீக்லி டூ டைம்ஸ்க்கு உங்களுக்கு வந்து நீங்கள் இதையே நீங்கள் கன்சியூம் பண்ணுற, அதாவது சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு நல்லது. இப்போ ஏன்னா நம்ம க கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றதால உங்களுக்கு வந்து வயிற்று புண்ணு இந்த மாதிரிலாம் இருக்கும் கண்டிப்பாக. அது வந்து நமக்கு வெளியே தெரியாது. ஸோ நமக்கு ஏதாவது நோயாக அந்த மாதிரி வரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ ஆனால் இந்த மாதிரி கீரையும் நம்ம வீக்லி டூ டைம்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ வராமல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்றைக்கி வந்து நாலு கீரையை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த நாலு கீரையுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டில் தோட்டமாக வச்சுருந்தீங்கனாலும் இந்த மாதிரி கீரைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஸோ இந்த நாலு கீரையுமே ஹெல்த்துக்கு நல்லது. அப்புறம் இன்னொரு கீரை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இது என்ன கீரை அப்படின்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதுதான் இந்த கீரை தான். இந்த பூ பார்த்திங்கன்னா இது வந்து சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரை வந்து நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இந்த கீரை கூட நான் உங்களுக்கு வந்து சங்கு புஷ்பம் பூவும் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ சங்கு புஷ்பம் பூ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியலை. இது வந்து நார்மலாக நம்ம டீ குடிக்கிறதுக்கு காஃபி பவுட்ரு போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சங்கு புஷ்பம் பூ வந்து போட்டிங்கன்னா அந்த லீஃப் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அது டீக்கு வந்து உங்களுக்கு லிவருக்கு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சங்குப்பூ ஃப்ளவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது போக நமக்கு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தலைவலி அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சங்கு புஷ்பம் பூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடலுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த சங்கு புஷ்பம் ஃப்ளவர் தான். இப்போ இது வந்து இந்த கீரை பக்கத்தில் இருந்தாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு மெடிக்கல் பெனிஃபிட்டோட வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் காமிக்கிறேன். ஸோ இந்த சிலோன் பசலை கீரையும் இது வந்து கீரையிலையுமே இதில் வந்து நம்ம இப்போ நார்மலாக பால் குடிக்கிறோம் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த சிலோன் பசலை, இது வந்து சிலோன், அது ஆக்சுவலி இது நம்ம நம்ம ஏரியா கிடையாது. இந்த சிலோன் பசலையில் இந்த கீரையில் ஒரு பெனிய பெனிஃபிட் என்னென்னா, இதோட தண்டு சின்னதாக நீங்கள் ஒரு தண்டு பிச்சு ஊனி வச்சிங்கன்னா கூட இது வந்து தழுத்துரும். இது வந்து அவ்வளோ பெனிஃபிட்டு. ஸோ இந்த கீரை எங்களுக்காவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் மாடியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காத இடம்னா கூட ஒரு டப்பாவில் நீங்கள் இதை தண்டு ஊனி வச்சு தழுத்திங்கன்னா கூட ஒரே வாரத்தில் இலை நிலை பூரா இலை வந்துடும். ஸோ இந்த மாதிரி இலைகள் நிறைய வரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அதை வாரத்தில் நீங்கள் கடை கீரைன்னு சொல்லி கடைக்கு எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை. நீங்களே இந்த வீட்டில் கீரையை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஈஸியான கீரைகள் எல்லாமே நீங்கள் வீட்டிலையே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு உடலுக்கு வந்து அவ்வளோ நல்லது. இதான் பார்த்துக்குங்க சிலோன் பசலை கீரைன்னு சொல்லிட்டு. இலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆனால் இது உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் வீக்லி டூ டைம்ஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்கு இந்த கீரைகள், இந்த நாலு கீரையில் ரெண்டு கீரையை நாங்கள் எடுத்துக்கிடுவோம். இது வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையை நீங்கள் கட் பண்ண கட் பண்ண நமக்கு அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவ்வளோ நல்ல பெனிஃபிட் உள்ள கீரைகள் தான் நமக்கு. இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியமாக நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்தையும் நம்ம பார்க்க முடியும், நம்மளையும் நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்கிட முடியும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமான வழிமுறை பின்பற்றலை அப்படின்னா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இன்னொரு ஆள் கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி வரும். ஸோ அதனால் இன்றைக்கி இந்த நாலு கீரை நான் உங்களுக்கு காமிச்ச கீரை எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. அப்புறம் இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு ஷேர் பண்ணதில். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் உங்களை பற்றின உள்ள கமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
கீழே வந்து மோகன் குரு குணராஜ் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, லைக் போட்டிருக்காங்க, thank you. Subscribe பண்ணியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க, thank you friends. அப்புறம் வந்து காலை வணக்கம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கும் காலை வணக்கம். ஸோ காலை வணக்கம் எல்லாருக்குமே. ஆரோக்கியமாக இருங்க. இப்போ எல்லாமே கூகுள் ஆடு சரி, நமக்கு டிவியில் எல்லா இதுவுமே ஆட் அந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் வந்து பார்த்து ஆரோக்கியமாக நம்ம வந்து சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வீக்லி நம்ம வந்து இந்த மாதிரி கீரைகளெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோன்னா நம்மளோட ஆரோக்கியம் வந்து கூட கொஞ்ச நாள் உங்களுக்கு வந்து போகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளோட உணவு முறை வந்து அந்த மாதிரி எவ்வளோ மாறிடுச்சு உண்மையை இப்போ சொல்லணும்னு அப்படின்னா. ஏன்னா பழைய காலத்துலலாம் நம்ம வந்து ஒரு டீ கடைக்கு போய் ஒரு வடை சாப்பிட்றோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஸோ டீ கடையும் சரி, நமக்கு பேக்கரிலாம் போனோன்னா கேக்கு தான் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆரோக்கியமாக இந்த மாதிரி கீரையை சொன்னல, இது சிலோன் பசலை கீரை. அப்புறம் வந்து இந்த சங்குபுஷ்பம் ஃப்ளவர் வந்து நீங்கள் ஒரு விதை போட்டிங்கனாலே போதும். இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டிலையே தழுத்துரும். ஒரு நீங்கள் ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட அது உங்கள் வீட்டிலையே படர்த்தி விட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு லீஃப் வர்றதுக்குள்ளே அந்த ஃப்ளவர் வந்துடும். ஸோ அந்த சங்கு புஷ்பம் டீயை வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு டீ ரெண்டு ஃப்ளவர் போட்டாலே போதும். ஒரு ஃபேமிலிக்குன்னா ஒரு எட்டு ஃப்ளவர் போட்டு நீங்கள் டீ குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நல்லது. ஸோ ஆரோக்கியத்தை தான் நம்ம பார்க்கணும். என்ன காரணம்னா நாம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும், நம்ம ஃபேமிலி நல்லா இருந்தால் நம்ம நல்லாயிருப்போம், நம்ம மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி கீரைகளோட லைவ் போட்டேன். ஸோ இன்னொரு நாள் வந்து இன்னொரு தகவலோடு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you friends. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட் பாக்ஸில் இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வேறு என்ன விஷயம்னாலும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்கோங்க. இந்த கீரையை நான் உங்களுக்கு ஒன் மோர் வந்து கீரையை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்னது வந்து நான் உங்களுக்கு முடக்கத்தான் கீரையை காமிச்சேன். ரெண்டாவது கீரைன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை காமிச்சேன். முருங்கைக்கீரையை வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஒரு கட்டை ஊனி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ கீரை நிறைய பெனிஃபிட் இருக்கும்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்காதவங்க முன்னையும் உங்களுக்கு ஃபுல் ரோல் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மூணாவது வந்து இன்னைய காலகட்டத்தில் சாப்பிட்டு வயிற்று புண்ணு வாக் ஆக்கி வச்சுருக்கவங்க, வயிறு அல்சர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாமே அந்த மணத்தக்காளி கீரை, ஸோ அதுவுமே நீங்கள் வீட்டிலேயே மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கனாலும் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து மணத்தக்காளி கீரை, நாலாவது வந்து இந்த சிலோன் பசலை. இந்த நாலு கீரைகளையுமே நீங்கள் வீக்லி பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஏரியா, இது எங்கள் வீடு, எங்கள் தோட்டம். ஸோ இந்த நாலு கீரைகளையுமே நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மாற்றி மாற்றி கூட நீங்கள் ஒரு வாரம் ஒரு கீரை, இன்னொரு வாரம் ஒரு கீரைனா கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ கீரைகள்ங்கிறது அவ்வளோ அவர்களுக்கு ஆரோக்கியம். அதனால் கீரையை நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த கீரையை வந்து நார்மலாக கொடுக்கறதுக்கு பதில் கொஞ்சம் டி Thank you for வாட்சிங். ஸோ இன்னொரு நாள் நல்ல தகவலோடு நான் கொண்டு வரேன்.
ஏன்னா நேற்று தான் தங்குனாங்க. அதே அஞ்சு மணிக்கு பேர குளிச்சாத்துனே, அந்த குளிச்சாத்தினோடனே
இன்றைக்கி கீரைகளோட லைவ் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னொரு நாள் நான் இன்னொரு தகவலோடு உங்களுக்கு வரேன். Thank you friends, thank you for வாட்சிங். Bye bye.
அவன் ஒன்பது மணி வரைக்கும் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னா அவ அம்மா படுக்கட்டும், அவர் கட்டடிச்சு போயிட்டாரு.